இப்போ நான் leo மாடிக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது. செம்ம மழை பெஞ்சு விட்டுருக்கு, மாடியெல்லாம் சரியான ஈரம் இருக்குது. இப்போ பாருங்கள், அவர் எங்கன்னா தண்ணியில் போய் தான் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னடா செல்லம், என்ன பண்ணிட்டு வர? என்ன பண்ணிட்டு வர? எதுக்கு மேலே வந்த நீ சொல்லு எனக்கு, எதுக்கு வந்த? ஒரு நிமிஷம் இவன் வாயை கொஞ்சம் பாருங்க. இவன் வாயில் எவ்வளோ செம்மண் ஓட்டியிருக்கு பாருங்க. இந்த மாதிரி செம்மண் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி வாழு பையனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? நான் என்ன பண்ணுறது? எதுக்கு நீ மாடிக்கு வந்த? இந்த சாரி சொல்கிற வேலைலாம் வச்சுக்கூடாது. நோ சாரி, நோ அக்செப்டட். சாரிலாம் சொல்லக்கூடாது இல்லையோ. நீ என்ன வேலை பண்ணியிருக்க தெரியுமா? உன் மூக்கில் பாரு எவ்வளோ செம்மண் ஊட்டி இருக்குன்னு. எதுக்கு நீ இப்போ மாடிக்கு வந்த? சரி, உச்சா போக வந்தால் தான் நான் அமுச்சு விட்டேன். நம்பி அமுச்சதுக்கு இப்படி தான் பண்ணுவியா? உன் வாயை காட்டு கொஞ்சம், எல்லாரும் பார்க்கட்டும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி இப்படி செம்மண் சாப்பிட்டா என்ன பண்ணுறது? இப்போ தானே சாப்பிட்டு வந்தேன். டேய் இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, என்ன பாருடா, என்ன பாருடா, சாப்பிட்டு தானே வந்த கீழே. செம்மண் என்ன உனக்கு? செம்மண்ணை எதுக்கு நீ சாப்பிட்ட சொல்லு எனக்கு. அப்போ நான் மாடிக்கு எங்கேயாச்சும் உன்னை அனுப்புவேனா? மழை தானே பெஞ்சிருக்கு, மண்ணெல்லாம் எவ்வளோ ஈரமாக இருக்கும், மண்ணு சாப்பிட்லாமா? செம்மண்ணு சாப்பிடலாமா சொல்லு. கீழே போ, போ கீழே இறங்கு, கீழே இறங்கு, போ கீழே போ. காலெல்லாம் செம்மண் போ. செடியை நோண்டி எடுத்துட்டியா? செடியை கட்டாயம் காட்டியாகணும். ஐயோ நாக்கெல்லாம் மண்ணு. ஓ செம்ம அடி இருக்கு உனக்கு, செம்ம அடி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த செடியை எப்படி நோண்டி விட்டுருக்கான்னு மட்டும் பாருங்களேன். அவனை என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியலங்க. இவனுக்கு பயந்துட்டே தான் எல்லா செடியும் தூக்கி இதை பாருங்க இங்கே மேலே வரிசையாக அடுக்கி வச்சிருக்கோம். வரிசையாக அடுக்கி வச்சிருக்கிறது காரணமே இந்த லியோவால் தான். இந்த leo என்ன பண்ணுறான்னா, கீழே இந்த செடிங்களை வச்சா எல்லா பூச்செடியும் கடிச்சு ஒன்று கீழே போட்டுருவான், இல்லாட்டி சாப்பிட்ருவான். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, இந்த செடியெல்லாம் தூக்கி, சரி கொஞ்சம் நல்லா இருக்க செடிங்களாம் தூக்கி மேலே வச்சுட்டோம். இந்த செடியோட களையெல்லாம் பிச்சு போட்டான். இங்கே அழகாக வளர்ந்துருந்துச்சு. இங்கே ஒரு களையை பிச்சு போட்டு தான் வந்தான். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, நல்லா கொஞ்சம் நல்லா இருக்க செடியெல்லாம் தூக்கி இந்த மாதிரி மாடியில் வச்சுட்டோம். இந்த செடியை ஒன்றும் பண்ண மாட்டான். இது வந்து துளசி செடி, கருந்துளசி சொல்லுவாங்க, காட்டு துளசி என்னமோ சொல்லுவாங்க. அதை ஒன்றும் பண்ண மாட்டான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த செடி எப்படி நாஸ்தி பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்கள். இப்போ இவனுக்கு 6 மாதம் தாங்க ஆகுது, 6 மந்த் பேபி தான். அதனால் இவனுக்கு ஃபுட்டு எது, மண் எது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஏன் leo நீ இப்படி இருக்க? உனக்கு என்னதான் பிரச்சனை? மண் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா? நீ சொல்ல, மண் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா? நானும் உன்னை எப்படிலாம் உன்னை மண் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நானும் உன்னை எப்படிலாம் பார்த்துக்கிறது. நாக்கை காட்டு, நாக்கை காட்டு ஃபஸ்ட்டு, தயவுசெய்து நாக்காட்டு, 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 நாக்கு ஃபஸ்ட்டு பார்க்கட்டும் எல்லாரும்.
நாக்கு கட்டு, ஆக்கட்டு ஆக்கட்டு. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இப்படி சாப்பிட்டா ஆ என்ன பண்ணுறது? உன்னை கீழே போ, போ, கீழே போ, கீழே போ. இனிமேல் நீ மாடிக்கே வரக்கூடாது. போ கீழே போ. உச்சா போக கூட மேலே வரக்கூடாது. உன்னை பின்னாடியே வந்து பார்க்கறதுக்குள்ள என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க. எதுக்கு அங்கே போற? எதுக்கு அங்கே போய் உட்காந்துருக்க? ஆ திருப்பி மாடிக்கு போகிறதுக்கா? உள்ள வா, எழுந்து எழுந்து வா, எழுந்து வா, உள்ள வா, போய் உட்கார், போ, போய் உட்கார், உட்கார், சிடம். இந்த இடத்த விட்டு நீ நகர்ந்தன்னு வச்சுக்கோ, பிச்சிருவேன். இன்னொரு வாட்டி நீ மாடிக்கு போனீன்னா மண்ணு சாப்பிடக்கூடாது, புரியுதா? மண்ணு சாப்பிடுவியா? மண்ணு சாப்பிடுவியா? இந்த பயப்படுற மாதிரிலாம் சீன் காட்டாத. நீ பயப்படுறவனே கிடையாது. பயப்படுறவனா இருந்தா மண்ணு சாப்பிட்டுருக்க மாட்டேன்.